இந்திய விடுதலைப் போராட்டத்தின் தொடக்க காலத்தில் தமிழகத்தில் செயல்பட்ட முக்கியமான வீரர்களில் ஒருவர்தான் திரு சுப்பிரமணிய சிவா. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலாம் ஆண்டில் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டில் பிறந்தார். குடும்பத்தில் வறுமை வாட்ட பல்வேறு இடையூறுகளுக்கு மத்தியில் கல்வி பயின்றார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு இவருக்கு திருமணம் நடந்தது. இவரது மனைவியின் பெயர் மீனாட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் வங்காளத்தை இரண்டாக பிரித்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடெங்கும் பெரும் போராட்டம் வெடித்தது. திருவனந்தபுரத்தில் மக்களுக்கு தேசப்பற்று ஊட்டும் பணியில் ஈடுபட்டிருந்த திரு சுப்பிரமணிய சிவாவை அரசுக்கு எதிராக செயல்படுவதாக கூறி ஆங்கிலேயர்கள் அவரை அங்கிருந்து வெளியேற்றினர். சுதேச கப்பல் கம்பெனியை தொடங்கி ஆங்கிலேயர்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த திரு வ உ சிதம்பரம் அவர்களுடன் திரு சுப்பிரமணிய சிவாவுக்கு நட்பு ஏற்பட்டது. இவர்கள் நெருங்கிய நண்பர்கள் ஆயினர். இவர்களின் நட்பு வட்டாரத்தில் மகாகவி திரு பாரதியார் அவர்களும் இருந்தார். தீவிர தேசப்பற்று பரப்புரையில் செயல்பட்ட திரு சுப்பிரமணிய சிவாவை ஆங்கிலேயர்கள் ராஜ துரோக குற்றச்சாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு கைது செய்து சிறையில் அடைத்தனர். மூன்று வருட சிறைவாசத்துக்கு பின் அவர் விடுதலை செய்யப்பட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் மீண்டும் திரு சுப்பிரமணிய சிவாவை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இரண்டரை ஆண்டு கடுங்காவல் சிறை தண்டனை அவருக்கு வழங்கப்பட்டது. சிறையில் அவருக்கு கம்பளி தோல் வெட்டுதல், மாவு அரைத்தல், சுண்ணாம்பு நீரில் ஊறப்போட்ட கம்பளியை எடுத்து காயப்போடும் வேலை என கடும் வேலைகள் கொடுக்கப்பட்டு சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டார். இதனால் அவருக்கு தொழுநோய் வந்தது. கம்பீர தோற்றம், சிவந்த நிறம், விரிந்த நெற்றி, நெற்றியில் திருநீர், மத்தியில் வட்டமான பொட்டு, மூக்கு கீழ் அடர்ந்த மீசை, அதனை தொட்டு நிற்கும் கருகரு என்றிருக்கும் அடர்ந்த தாடி, எதற்கும் அஞ்சாத நெஞ்சம், கையில் நீண்டதொரு தடி, ராஜகம்பீர தலைப்பாகை, இதுதான் திரு சுப்பிரமணிய சிவாவின் தோற்றம். தொழுநோய் இவரது உடலை உருக்குலைத்தது. இருப்பினும் இவரின் தேசப்பற்று செயல்பாடு முடங்கவில்லை. நோயை காரணம் காட்டி ஆங்கிலேய அரசு இவர் பொது வாகனங்களில் பயணம் செய்ய தடை விதித்தது. இருப்பினும் அவர் ஒவ்வொரு ஊராக நடந்து சென்று மக்களுக்கு தேசப்பற்று ஊட்டும் பணிகளில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தார். நோய் முற்றி உடல்நிலை மோசமாகி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இறந்து போனார். அப்பொழுது அவருக்கு வயது நாற்பத்தி ஒன்று. சுதந்திர இந்தியாவை பார்க்காது அமரராகி போன திரு சுப்பிரமணிய சிவா அவர்களை நாம் என்றும் நினைவில் வைத்து போற்றுவோம். சமரசமற்ற இந்திய விடுதலை போராட்ட போராளி திரு சுப்பிரமணிய சிவா அவர்களுக்கு வீர வணக்கம்.